அன்பிற்குரிய மீனம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மீனம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்கும், நடக்கக்கூடிய சுப பலன்கள் என்னவாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பொதுவான பலன் அப்படிங்கிறது மாதாந்திர கிரக பயிற்சிகளின் அடிப்படையிலையும் வருடாந்திர கிரக பயிற்சிகளின் அடிப்படையிலையும் அந்த நாளில் அந்த மாதத்தில் எந்த கிரகங்கள் எந்த நட்சத்திர பாதங்களில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றதோ அதன் அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன். இந்த பொது பலன் அப்படிங்கிறது பல பேருக்கு மேட்சாகாமல் போனாலும் சில பேருக்கு கட்டாயம் மேட்சாகும். கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கு முப்பது சதவீதம் கண்டிப்பாக மேட்சாகக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். என்ன காரணம் முப்பது பேர் அப்படிங்கிறது? சுய ஜாதகங்களில் நம்ம என்ன நாள் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறோம், எந்த கரணம் திதி நாம யோகத்தில் பிறந்திருக்கிறோம், அதன் அடிப்படையில் இப்போ நமக்கு என்ன தசை தசாபுத்தி போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை இதோடு கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ, ஒருவேளை யோகமான தசை தசாபுத்திகள், அதாவது மீன ராசிக்கு அஞ்சாம் அதிபதியினுடைய தசை தசாபுத்தியோ ஒன்பதாம் அதிபதியினுடைய தசை தசாபுத்தியோ அல்லது நாமயோகத்தின் பிரகாரம் யோகாதிபதி அப்படிங்கிற கிரகத்தினுடைய தசை தசாபுத்தியோ, இப்படி நன்மை தரக்கூடிய வகையில் உங்களுக்கான கிரக தசை தசாபுத்திகள் போய் கொண்டிருந்தால் இந்த கோச்சாரத்தில் இந்த பலனில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இது எத்தனை பேருக்கு இதே மாதிரி தசை தசாபுத்திகள் போகும் அப்படிங்கிறது அவங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். சரிங்களா? அப்போ சுய ஜாதகத்தை கண்டிப்பாக நம்ம செக் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கங்க நண்பர்களே. நீங்கள் ராசி பலன் சொன்னீங்க, எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்ற போது நான் இதைத்தான் விளக்கமாக நான் சொல்லியிருக்கிறேன். ஏன் எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னா அதுக்கு உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா தசாபுத்திகள் தான் முடிவு செய்கின்றது இல்லையா? இதை நம்ம தெரியாமல் ராசி பலன் பொய் அப்படி இப்படின்னு சொல்கிறது எந்த ஒரு இதுலையும் நியாயம் இல்லைன்னு தான் அர்த்தம். சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வந்து ராசியில் சனி பகவான் வக்கரத்தில் இருப்பார். ராசிக்கு நான்காம் இடத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பார்கள். ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியனும் புதனும் இருப்பார்கள். ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான். இதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். இந்த அமைப்புக்கு என்ன பலன் கிடைக்கும்? இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த மட்டும் முப்பதாயிரம் ரூபா நான் சம்பளம் வாங்கினேங்க. ஆனால் கணக்கு போட்டு பார்த்தேன், எல்லா செலவும் சரியாக போச்சு. ஆனால் கையில் காசு இல்லை, இன்னும் கடன் இல்லாமல் இருக்குது. எப்படி கடன் இல்லாமல் இருக்குது? அப்போ இந்த முப்பதாயிரம் ரூபா சம்பளத்தில் என்ன பண்ணியிருப்போம்? யாருக்கோ ஒரு இன்ட்ரெஸ்ட் குறைச்ச இன்ட்ரெஸ்ட் கட்ட வேண்டியதாக இருக்கும். அந்த இன்ட்ரெஸ்ட்டை கட்டியிருப்போம். வீட்டுக்கு தேவையான பொருள் ஃபுல்லாக மளிகை ஜாமான் ஃபுல்லாக வாங்கியிருப்போம். இந்த மாதம் முழுவதும் தேவைக்கானது எல்லாமே வாங்கியிருப்போம். ஒரு மெடிக்கல் செலவுக்கு மாத்திரை மருந்து அது கன்ஃபார்மாக எல்லாத்தையும் சரி பண்ணியிருப்போம். அப்புறம் கொஞ்சம் போக்குவரத்து வெளியில் போகிறது வர்றது அந்த செலவுகள் அப்படிங்கிறது.
இப்படி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக கொஞ்சம் அமௌண்ட் ஒதுக்கி செலவழிச்சது, இப்படி எல்லாத்துக்கும் கணக்கு போட்டு பார்த்தப்போ இந்த மாதம் சரியாக போச்சு, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அழகான மாதம் இல்லையா? அதாவது அதிகமாக எந்த ஒரு தேவையுமே நீங்கள் வச்சுக்கிறாம இருக்கிறத வச்சு ஒப்பேத்தி கரெக்டாக கொண்டு போகக்கூடிய மாதம்னு நான் சொல்ல வரேன். எதுலையுமே நீங்கள் இந்த மாதம் அகலக்கால் வைக்க போகிறது கிடையாது. வேண்டாம், தேவையில்லாத செலவு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்களையே நீங்கள் ஒரு கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறீங்க. இது எப்படின்னு கேட்டால், உங்களுக்கு தனகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் அவர் கரெக்டாக ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். செவ்வாய் சனி பார்வை, சனி வேற உங்கள் ராசியில் வக்கரத்தில் இருக்கிறார். இந்த செவ்வாயும் சனியும் பார்வை பெற்ற அமைப்பில் இருக்கின்ற பொழுது இந்த மாதம் நீங்கள் இப்படித்தான் ஒரு முடிவு எடுப்பீங்க. ஏன்னா சனி பகவான் நீங்கள் வந்து நம்மளை வந்து விசாலமாக முடிவெடுக்க விட மாட்டார். ஒரு நெருக்கடியான ஒரு சுச்சுவேஷன் வச்சுருப்பார். இந்த தனகாரகன் ஏழில் போய் இருக்கிறாரு. அப்போ ஒரு சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது எல்லா விதத்துலையுமே உங்களுக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது, ஒரு நண்பர்களால் ஒரு சப்போர்ட்டிங், எப்படி பல விதத்துலையும் ஒரு சப்போர்ட்டிங்கோடு இருக்கிறனால நீங்கள் ஏன் நம்மளால் வந்து அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தணும், வேண்டாம், நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு ஒப்பேத்திக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அதை தான் இப்போ இந்த மாதம் நடக்கும். அதுக்கப்புறம் இந்த நான்காம் இடத்துல சுக்கிரன் குரு பகவான் இருப்பார். அவர் பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை பத்தாம் இடத்தை பார்க்குறாங்க. ஜீவனம் நல்லா தான் இருக்கும். அதான் சொல்லிட்டல, ஜீவனம் நல்லா இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும். என்ன தொழிலில் செய்கிறோமோ வரவு செலவு கணக்கு, வேலையாட்கள் சம்பளம் கொடுத்தது எல்லாம் கணக்கு போட்டு பார்த்துருவோம். இந்த மாதம் தொழில் அதிபர்களுக்கு கைப்பிடிக்காத மாதமாக இருக்கும். பரவாயில்ல, எப்படி பரவாயில்ல, சில விஷயங்கள் அப்படிங்கிறது கைப்பிடிக்காமல் போயிடுச்சு, பணம் பற்றாக்குறை இல்லாமல் போயிடுச்சு, எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு, கணக்கு ஓகே சால்வ்டு. அப்போ அடுத்த மாதம் கொஞ்சம் நம்ம எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணி இந்த பிஸ்னஸை நம்ம கொண்டு போனோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அடுத்த மாதம் நம்ம சம்பாதிச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் நம்ம வந்துடுவோம். இதே மாதிரி தான் அனைத்து விஷயங்களிலுமே மீனராசிக்காரங்க நீங்கள் எப்படி இருப்பீங்க, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் ஒரு அலைச்சல் தெரிச்சல் அப்படிங்கிறது இருக்கும். அலைச்சல் தெரிச்சல் அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்கும். தேவைக்காக மட்டுமே அந்த அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு போக்குவரத்து வைக்கிறோம், ஒரு வெளியில் போகிறோம் வர்றோம், ஒரு வேலை விஷயமா போகிறோம் வர்றோம்னா தேவையில்லாமல் போகாமல் தேவைக்கு மட்டும் போகக்கூடிய அமைப்பில் நீங்கள் ஒரு உங்களை ஒரு கண்ட்ரோல் பண்ணி வச்சுருப்பீங்க. ஒரு கண்ட்ரோலான மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே மாதிரி இந்த மாணவ செல்வங்கள் அப்படிங்கிறதெல்லாம் படிப்பில் கொஞ்சம் ரொம்ப அக்கறை எடுத்து படிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கணும். ரொம்ப ப்ரெஸ் பண்ணி படிக்கணும். எப்படி ஆழ்ந்து சிந்தித்து படிக்க வேண்டிய அமைப்பு. அப்போ கஷ்டப்பட்டு உழைச்சாதான் ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு. அப்போது இந்த மாதம் முழுவதும் மாணவ செல்வங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி படித்து நல்ல மார்க் வாங்குகிற அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கான இந்த சொத்து பத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை தீர்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டப்பட்டு பண்ணணும். எப்படி பண்ணணும்னா, ஒரு பத்திரப்பதிவுக்கு போகிறீங்க, போன உடனே ஒரு விஷயங்கள் நடக்காது. ஆல்ரெடி வாங்கின சொத்துக்கு ஒரு எஸ்டிமேட் போட்டு வச்சுருப்பீங்க. அப்போ அதை வந்து என்ன பண்ணால் ஒரு சேல் பண்ணிக்கலாம். எப்படி சேல் பண்ணி மாற்றி அமைச்சிக்கலாம், இந்த சொத்தை விற்றுட்டு வேறு சொத்து வாங்கிக்கலாம். இப்படி ஒரு இக்கட்டான ஒரு முடிவுகளெல்லாம் இந்த மாதம் இருக்கும். அதை ஒரு அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு நீங்கள் வந்துடுங்க. அதே மாதிரி வாகன அமைப்புகள் அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதும் எந்த ஒரு புது வாகனங்கள் வாங்காமல் அதை அப்படியே விட்டுருங்க. இருக்கிறத வச்சு ஒப்பேத்திக்குங்க, இருக்கிறத வச்சு ஒப்பேத்திக்கிறலாம். ஏன்னா இந்த வாகன அமைப்பில் வந்து சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன் நாலில் இருந்தால் திக்பலம் ரைட் தான், எல்லாத்தையும் வாங்க சொல்லுவார். ஆனால் அவர் எட்டாம் அதிபதி உங்களுக்கு என்ன பண்ணுவார்? நஷ்டத்தை கொடுத்துருவார், ஏதாவது ஒரு செலவு இழுத்து வச்சிருவார். அதனால தான் நான் சொன்னேன் அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு. அப்புறம் வீட்டை புதுப்பிக்கிறது, பராமரிக்கிற செலவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் வேண்டாம், கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கலாம். இதுவும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம்னா இந்த மாதம் செலவுகளை தவிர்த்தலாம். இப்போ தேவையில்லாத செலவுகள் எல்லாமே தவிர்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அது மட்டுமல்லாமல் பணியிடங்கள், நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ, எப்படி எந்த இடத்துல என்ன வேலை செய்கிறீங்களோ அந்த வேலை செய்யக்கூடிய இடங்களில் ஒரு டார்ச்சர் இல்லாமல், மன உளைச்சல் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். கலகலன்னு பேசி சிரித்து வேலை பார்க்குறது, ஒரு மன அழுத்தம் இல்லாமல், மனபாரம் இல்லாமல், சிக்கல் இல்லாமல், வேலைகளில் பிரச்சனை வராமல், மேல் அதிகாரிகள் கூட தொந்தரவு பண்ணாமல் அப்படியே அழகாக நீட்டாக வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் நிச்சயமாக. அப்போ இந்த மாதம் முழுவதும் கலகலப்பாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும். குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது கொஞ்சம் ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும். அதாவது என்ன தேவைக்காக என்ன வாங்குகிறோம், என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் பர்ஃபெக்டாக பார்த்து செய்ய போகிறீங்க. புரியுதுங்களா? இந்த மாதத்தில் அது கன்ஃபார்மாக. அதுக்கப்புறம் நீண்ட நாட்களாக நண்பர்கள்ட்ட நான் கொஞ்சம் பணம் கொடுத்துருந்தேங்க, அது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். தாராளமாக இந்த மாதம் உங்களுக்கு அதுக்கான வர்றதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். தாராளமாக தேடி வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் தான். எதிர்பார்த்தேன் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக இது நடக்கும். புரியுதுங்களா? போட்டித் தேர்வுகள் எழுதக்கூடிய மீனம் ராசி நண்பர்கள் தாராளமாக இந்த மாதத்தில் நீங்கள் அடித்தளம் போடுறீங்க. ஏதாவது ஒரு வேலைக்காக அப்ளிகேஷன் போடுறேன், கண்டிப்பாக அட்டன் பண்ணுற எக்ஸாம் பாஸ் பண்ணக்கூடிய அமைப்பில் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வந்துடும். பர்ஃபெக்டாக இருக்குது. அதுக்கு முயற்சி பண்ணக்கூடிய மீனராசி நண்பர்களுக்கு சக்ஸஸ் தான். அதுக்கப்புறம் பெண்கள் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் வீட்டில் வந்து உங்களுக்கு மனசு ரிலாக்ஸாக வச்சுருக்க முடியாது. நிறைய வேலைகளை செஞ்சுட்டு மனசோர்வில் இருப்பீங்க, உடல் சோர்வில் இருப்பீங்க. அதுக்கப்புறம் தேவையில்லாத சிந்தனைகள் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் உங்களை நீங்கள் மைண்டை நல்லா ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க.
அப்படி ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நெருக்கடிகள் இல்லாமல் இருக்கும். அப்போ நம்மக்கிட்ட தான் ஒரு விஷயங்கள் இருக்குது இல்லையா? நம்மளை நாமே சரி பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தேவையில்லாத பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன தவறுகள் பண்ணாலும் அதை பெருசுபடுத்தாமல் அவங்கள கொஞ்சம் அப்படியே பாலிஷாக பண்ணி சொல்லி புரிய வச்சு கொண்டு வரக்கூடிய கடமை அப்படிங்கிறது இந்த தாய்மார்களுக்கு உண்டு நிச்சயமாக. அதை நீங்கள் கன்ஃபார்மாக செஞ்சாகணும். கோபப்பட்டு கை வைக்கிறது, அடிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது. புரியுதுங்களா? அது உங்களுக்கே மனசு சங்கடமாக இருக்கும். ஏன்டா நம்ம பிள்ளைய தேவையில்லாமல் அடிச்சிட்டோமோ, ஒரு சின்ன விஷயத்தை போய் பெருசு பண்ணிட்டோமோ அப்படியெல்லாம் நீங்கள் சிந்திப்பீங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு தேவையில்லாத விஷயங்களாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக நிதானமாக செயற்படுங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த பண வரவு அப்படிங்கிறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இல்லத்தரசிகளுக்கு, அதாவது வீட்டுக்காரர் கொடுக்குற காசு அந்த மாதம் முழுவதும் கரெக்டாக இருக்கும், செலவுகளுக்கும் திகட்டல் இல்லாமல் போயிட்டே இருக்கும். அதேமாதிரி பெண்கள் வேலைக்கு போகக்கூடியவங்க உங்களோட சம்பளம் அப்படிங்கிறது வீட்டுக்காரர் சம்பளத்தை மிச்சப்படுத்துகிற மாதிரியான திட்டங்கள்லாம் நீங்கள் போடுவீங்க. அதை எப்படி இந்த மாதம் மிச்சம் வைக்கலாம் அப்படிங்கிற திட்டத்தெல்லாம் போடுவீங்க. கரெக்டாக செயல்படக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கும். புரியுதுங்களா? நிச்சயமாக இப்படி எண்ணற்ற நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது நமக்கு சிறப்பாக இருக்குன்னு நான் சொல்ல வரேன். அப்போது மீன ராசியை பொறுத்த மட்டும் ஏதோ குடும்பத்தில் பிரச்சனை இல்லைங்க, நிம்மதியாக இருக்கிறேங்க, சந்தோஷமாக இருக்கிறோம். புரியுதுங்களா? போன மாதம் கூட கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலைகள்லாம் போயிட்டு இருந்துச்சு. இந்த மாதம் கொஞ்சம் பரவாயில்லை அப்படிங்கிறக்கூடிய அமைப்பில் நீங்கள் நிச்சயமாக இருப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த குடும்ப ஒற்றுமை, பேச்சுவார்த்தைகள், அதாவது பிள்ளைகள், கணவன் மனைவி, உறவுகள் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் சூடாக பேசாமல் கோபதாபங்களை குறைத்து விட்டு அப்படியே கொஞ்சம் அனுசரணையாக போயிட்டோம்னா இந்த மாதம் அருமையாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இதெல்லாம் கவனமாக பார்த்து செய்யக்கூடிய அமைப்பு. பயணங்களில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தூரதேச பயணங்கள் அப்படிங்கிறது கட்டாயம் கவனமாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டால், வக்கரம் பெற்ற சனி கூடவே சந்திரன் கூட சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது, சந்திரன் பயணம், சனி இருட்டு. அப்போ தூரதேசத்தில் இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும். அதே மாதிரி பகல்லையே பிரயாணித்தாலும் கூட நாம் சரியான பாதையில் தான் போவோம். எதிர்த்தாப்பில் வரவங்க நம்மளை தேவையில்லாமல் வந்து இடிச்சிட்டு போகக்கூடிய அமைப்பு வந்துடும். நான் வந்து அதை வந்து ரொம்ப விரிவாக்கம் பண்ணாமல் சுருக்கமாக சொல்கிறேன். அதை ஏன் நம்ம அபசகுனமாக பேசணும்? நாம் ரோட்டில் கரெக்டாக போயிட்டுருப்போம், எதிர்த்தாப்பில் வர்றவங்க தான் பார்த்து கவனமாக வராமல் நம்ம மேலே தேவையில்லாமல் இடிச்சிட்டு போகக்கூடிய அமைப்பு இருக்கும். இதனால் விபத்துகளை நம்ம சந்திக்க வேண்டிய அமைப்பு இருக்கும். மற்றபடி நாம் சரியாக தான் இருப்போம். அப்போ ஆப்போசிட்டில் கொஞ்சம் நாம் பார்த்து கவனமாக போங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். புரியுதுங்களா? தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து விட வேண்டும் அப்படிங்கிறத. அப்போ இந்த மாதிரி இருந்துட்டோம்னா இந்த ஆகஸ்ட் மாதம் பிரச்சனைகள் நமக்கு அதிகமாக வராது.
மன அழுத்தம் இல்லாமல், மன குறைபாடுகள் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா நண்பர்களே? மற்றபடி குரு பார்வை அற்புதமாக இருக்கின்றது. பன்னிரெண்டாம் இடம் அண்டு அவர் பார்க்கக்கூடிய பத்தாம் இடம் அண்ட் அவர் பார்க்கக்கூடிய எட்டாம் இடம், ஏதோ ஒரு கௌரவ குறைச்சல் இல்லாத ஒரு வாழ்க்கை, எப்படி தலைகுனிவு இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு மதிப்பு மரியாதையோடு இந்த மாதத்தை நாம் கடக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பிரச்சனைகள் இல்லை. அற்புதமான நல்ல ஆகஸ்ட் மாத பலன்கள் அப்படிங்கிறது இதில் நான் கொடுத்துருக்கிறேன். கடவுள் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். குலதெய்வத்தை மனசாக நல்லா வேண்டிக்கங்க. குலதெய்வம் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. சனி பகவானுடைய ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க. சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வணங்கி வழிபடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயர் பகவானுக்கு வெற்றிலை மாலை சாட்டுங்க. துளசி மாலை சாட்டி வணங்கி வழிபடுங்க. புரியுதுங்களா? கேண்டிகேப்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு கொஞ்சம் உதவி உபகாரங்கள் செய்யுங்க. நிச்சயமாக நல்லா இருப்பீங்க. மீனராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் பக்தி மார்க்கத்தில் நல்ல ஞானமாக இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி தானங்களிலையும் சிறந்து விளங்க விளங்குங்க. உங்களுக்கு நிச்சயம் நல்ல புண்ணியம் கிடைக்கும் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.